விராலிமலையில் உரிமம் ரத்து செய்யப்பட்ட உரக்கடை திறந்திருப்பதால் அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் வட்டார வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அங்கேயே படுத்துக் கொண்டனர். சில நாட்களுக்கு முன்பு விராலிமலை கடைவீதியில் உள்ள விதை, உரம், பூச்சி மருந்து விற்கும் தனியார் அக்ரோ சென்டரில் வாங்கி அடிக்கப்பட்ட பூச்சி மருந்தால் பயிர்கள் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தென்னிந்திய விவசாய சங்க மாநில தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் போராட்டம் நடத்தப்பட்டது. இதன் எதிரொலியாக பூச்சி மருந்து கடையின் மீது உடனடி நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்தனர். அத்துடன் அக்கடையின் உரிமத்தை தற்காலிகமாக ரத்து செய்தனர். இந்த நிலையில் எதுவும் நடக்காதது போல் வழக்கம் போல் உரக்கடை திறக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் விராலிமலை வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். மேலும் அவர்கள் அலுவலக வளாகத்தில் படுத்துக் கொண்டு நூதன முறையில் எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனிடையே தகவல் அறிந்த உரக்கடை உரிமையாளர் உடனடியாக கடையை பூட்டிச் சென்றுள்ளார். தொடர்ந்து வேளாண்மை உதவி இயக்குநர் மணிகண்டன் உரப்பூச்சி மருந்து கடைக்கு நேரில் சென்று பார்வையிட்டு கடை மூடப்பட்டிருப்பதை கண்டறிந்தார்.